Hello friends, welcome to my channel. நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக சுவையான Cabbage Pakoda எப்படி செய்யலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம முட்டைக்கோஸ் வந்து சாதாரணமாக பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க, குழந்தைங்கெல்லாம். அதையே சுவையாக எப்படி செய்யலாம், முட்டைக்கோஸில் எப்படி சுவையாக பக்கோடா செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வீட்டில் என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு நம்ம ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக செய்யலாம். இது எப்படி செய்யலாங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், ஒரு 200 கிராம் நான் இது எடுத்திருக்கிறேன். முட்டைக்கோஸ் எடுத்திருக்கேன், கேபேஜ் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்ததாக நான் ஒரு கப்பு வெங்காயத்தாள் எடுத்திருக்கேன். நீங்கள் வெங்காயம் வச்சுருந்தீங்கன்னா வெங்காயம் கூட போட்டுக்கலாம். வெங்காயத்தாள் போட்டால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதுக்காக நான் இது போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டிருக்கேன், கொத்தமல்லி தழை. அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் மிளகாய் தூளும் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள். இதை முதல்ல நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அரை கப் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை கப் கடலை மாவு, 2 ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு. இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி கலந்து தண்ணி சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும், நான் சேர்க்க மறந்துட்டேன். இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம பொரிச்செடுக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். எண்ணெய் காஞ்சதுமே நம்ம கலந்து வச்சுருக்கிறத எடுத்து தனித்தனியாக போட்டு எடுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம்.
பாருங்க, செம சூப்பராக நம்ம பொரிச்சு எடுத்துட்டோம் Cabbage Pakoda. செம டேஸ்டியான கிறிஸ்பியான Cabbage Pakoda ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டைக்கோஸ் பக்கோடாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பலையும் அழுத்துங்க. Thank you.